டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சுபராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டிங்க ஆயிரத்தி அறுநூறு ஜெலரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு ஓனர் சிங்கில் ஓனர் தாங்க நார்மல் ஸ்டேரிங் தூரம் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஸ்னோட வர வண்டிங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க புக் டீடைல்ஸ் ஓனரிடம் தொடர்பு உண்டு கேட்டுக்கொள்ளலாம் வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்கறாங்க சுவராஜ்ல செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டிங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க சுவராஜ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து செய்துள்ள நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே